Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம இந்த கணபதி வழிபாட்டில் வந்து ஒரு முக்கியமான தாந்திரிக வழிபாட்டை நான் சொல்லி கொடுக்க போகிறேன். அதாவது உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து ஒரு தொழில் தொடங்குறதுக்கு தடையாக இருக்குது, ஒரு வீடு வாங்குறதுக்கு தடையாக இருக்குது, உங்களுக்கு பணம் கொடுத்த பணம் வராமல் தடையாக இருக்குது, ஏதாவது நீங்கள் வந்து ஒரு டெவலப்மெண்ட் உங்களுடைய வளர்ச்சியில் தடையாக இருக்குது, இது மாதிரி என்ன விஷயமா இருந்தாலும் சரிங்க, எந்த காரியங்களாக இருந்தாலும் சரி, அது வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும், காரிய சித்தி கொடுக்கணும்னா முக்கியமாக இந்த நான் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக பூஜையை பண்ணுங்க. அதுவும் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பண்ணணும். இது என்னைக்குன்னா 27/8/2025 இந்த புதன்கிழமை வருது. இந்த விநாயகர் சதுர்த்தியில, ஏன்னா விநாயகருக்கு பிறந்த நாள் அன்னைக்கு அவர் வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பார். அதனால உங்க காரியங்களை சாதிச்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல நாள் தான் வந்து இந்த நாள். பொதுவாகவே நான் சொல்லக்கூடியது வந்து தாந்திரிக பரிகாரம். ஸோ அதனால கவனமாக செய்யுங்க. என்ன தேவைன்னா 42 அருகம்புல் தான். இதில் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா 42 அருகம்புல். அருகம்புல் ஒரு கட்டு வாங்கிக்கோங்க. 42 வாட்டி எடுத்து ஒரு இதில் நீங்கள் அர்ச்சனை பண்ணுறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு கட்டு வாங்கிக்கோங்க. அருகம்புல் வந்து ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக தான் இருக்கும், அதனால் பிரச்சனை கிடையாது. இதுக்கு அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 21 மோதகம். மோதகம்னா ஒன்றும் இல்லை, கொலக்கட்டை தான். கொலக்கட்டை வந்து 21 எடுத்துக்கணும். 2 தேங்காய் எடுத்துக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் தீபம் வந்து நெய் தீபம் 2 தீபம் போட்டுக்கோங்க. உங்ககிட்ட வந்து விநாயகர் சிலை இருந்துச்சு அப்படின்னா அதுக்கும் நீங்கள் பூஜை பண்ணலாம். இல்லை என்கிட்ட வந்து ஃபோட்டோ தான் இருக்குது, நான் சிலை வாங்கலை அப்படின்னா ஃபோட்டோவுக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ இருந்துச்சாலும் சரி, இல்லை வந்து சிலை இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து என்னென்னா அழகாக பூவை கோர்த்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஃபோட்டோக்காக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, நல்ல வாசனை மிக்க மலர்களால் அலங்காரம் பண்ணி வச்சுட்டு தீபம் 2 நெய் தீபத்தை ஏற்றிட்டு 21 மோதகம் கொலக்கட்டையை ஒரு தட்டில் வச்சுக்கணும் அவருக்கு பிரசாதமாக. அதுக்கப்புறம் 2 தேங்காய், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் வச்சுட்டு அருகம்புல் இருக்குது பார்த்தீங்களா? அருகம்புல்ல வந்து என்னென்னா மந்திரம், ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நம்ம சொல்லக்கூடாது, பட் ஆனால் நான் உங்களுக்கு வீடியோவுடைய எண்டில் கொடுத்துறேன். அந்த மந்திரத்தை சொல்லி 42 டைம் அருகம்புல்லை எடுத்து வச்சுக்கிட்டு 42 டைம் அந்த வந்து காரிய சித்தி ஆகிறதுக்காக இந்த மந்திரம். இந்த ஏதாவது ஒரு காரியத்தை நீங்கள் நினச்சிக்கோங்க. நீங்கள் வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை முக்கியமாக வந்து தொழிலை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை புதுசாக ஏதாவது தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, என்ன வேணாம். ஆனால் அது ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நீங்கள் நினைங்க. பல விஷயத்த பகவானே நீங்கள் வந்து நான் 100 கோடி சம்பாதிக்கணும் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு அப்படி பண்ண வேண்டாம். அது உங்களுடைய இதுதான். ஆனால் சோர்ஸு உங்களுக்கு இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறது, அதாவது நமக்கு பக்கத்தில் இருக்கானா வரமாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி, அது கவர்மெண்ட் ஜாப்பாக கூட இருக்கலாங்க. நீங்கள் இப்போ வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலைக்காக கூட நீங்கள் இதை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நீங்கள் அதுக்காக சின்சியராக படிக்கிறீங்க, ஆனால் 1 மார்க் 2 மார்க்கில் தட்டி போகுது அப்படின்னா கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் என்ன செய்யணும், சங்கல்பம் பண்ணிக்கணும். இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன கொஞ்சம் மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் அரிசி சொல்லுவோம் இல்லையா, அச்சதை இருக்குல்ல, அதை கொஞ்சம் வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு பூவை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த கை, அதாவது இடது கையை இப்படி நீட்டிக்கிட்டு வலது கையில் வந்து பூவை வச்சுக்கணும். வச்சுட்டு இப்படி இது பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இப்படி உங்களுடைய வலது தொடையில இப்படி வச்சுக்கணும். நல்லா பார்த்துக்குங்க, இது மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய சங்கல்பம், பகவானே நான் செய்யக்கூடிய இந்த பூஜையை நீ ஏற்றுக்கோ, என்னுடைய அந்த பிரார்த்தனை என்ன இதை சொல்லி எனக்கு உறுதுணையாக இருந்து நான் எடுக்கக்கூடிய காரியங்களை எனக்கு வெற்றியை கொடு, சகல விஷயங்களையும் கொடு, சௌபாக்கியத்தை கொடு, ஐஸ்வர்ய பிராப்தத்தை கொடு, இந்த மாதிரி வேண்டிக்கிட்டு என்ன செய்யணும், அதை எடுத்து அவருக்கு அர்ப்பணிக்கணும், போடணும். போட்டுட்டு 42 டைம் நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை வந்து, நான் கொடுக்கக்கூடிய அந்த மந்திரத்தை வந்து அருகம்புல வச்சுட்டு ஒரு மந்திரத்தை சொல்லி அருகம்புல போடணும். அடுத்தது இன்னொரு தடவை அருகம்புல எடுத்து இன்னொரு மந்திரத்தை சொல்லணும். இதே மாதிரி 42 முறை சொல்லணும். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதுனால என்னென்னா, உங்களுக்கு எவ்வளோ நாளாக என்ன பிரச்சனைகள் இருந்தால் அத்தனை பிரச்சனையும் சால்வ் ஆகும். ஒரு நீங்கள் சங்கல்பம் பண்ணியிருக்கக்கூடிய விஷயம் கட்டாயம் அது நிறைவேறும். 42ன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி எண்ணி 42 நாளில் அந்த காரியம் வந்து உங்களுக்கு நடக்கும். இல்லைன்னா நடக்கிறதுக்கு உண்டான அந்த 42 நாளில் ஒரு நல்ல நியூஸ் உறுதியாக வருங்க. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்ம சில விஷயங்கள், அதாவது ஒரு பெருமாள் கோவில்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமி கோயில்னு வச்சுக்கோங்களேன், அதாவது 10 ஊருக்கு ஒரு மகாலட்சுமி கோயில் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் கோயில், இந்த நாராயணரை போய் கும்பிடணும் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரமாக போய் கும்பிட முடியாது, அது ரொம்ப தூரத்தில் இருக்கும். அதே மாதிரி சிவன் கோயிலுன்னு பார்த்திங்கன்னா ஊருக்கு ஒன்றோ ரெண்டோ அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கணபதியோடைய கோவில் மட்டும் தெருவுக்கு தெருவு இருக்கும். ஒவ்வொரு தெருவுலையும் கணபதி இருப்பார். ஆனால் அவரை நம்ம மதிக்கிறதே கிடையாது. விநாயகர் சதுர்த்தி வந்தால் மட்டும் நம்ம அவரை கும்பிடுவோம். ஆனால் எதுக்கு தெரியுங்களா, போகும்போது எந்த ஒரு காரியத்தையும் போகும்போது அவரை வணங்கிட்டு போனாதான் வெற்றி கிடைக்கும். அவரை வணங்கிட்டு போனாதான் நமக்கு காரியம், என்ன காரியத்துக்கு போகிறோமோ அது சித்தியாகும். எந்த விஷயத்துலையும் தடைகள் வராது. நல்லபடியாக வீடு திரும்புவோம். வீட்டை விட்டு போகும்போது அவரை வணங்கிட்டு போனாதான் அங்கே காரியங்களை முடிச்சுட்டு நல்லபடியாக வீட்டுக்கு திரும்பி வருவோம். இதுதான் அவருடைய இது. அதுக்காகத்தான் ஒவ்வொரு தெருவுக்கு தெருவும் கணபதி வச்சுருக்காங்க. நம்ம அவரை கண்டுக்கிறதே கிடையாது. ஸோ உங்களுக்கு என்ன நீங்கள் இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, குலதெய்வமாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வத்தை நீங்கள் உபாசனை பண்ணாலும் கணபதி வழிபாடு பண்ணி அவர்கிட்ட அனுகிரகம் அனுமதி வாங்காமல் எதுவுமே சித்தியாகாதுங்க. இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டது. கணபதியில் வந்து பல ரூபங்கள் இருக்குது. கணபதி வழிபாடு எப்படி பண்ணுறது, கணபதி உபாசனை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக வீடியோ போடுறேன், அதில் தெரிஞ்சுக்குங்க. அப்படி இல்லைன்னா என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை சொல்லி 42 முறை பண்ணுங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.